ஃபர்ஸ்ட் நாக்பூரை பத்தி சுத்தமா எதுவும் தெரியாது. மாஸ்டர் தான் என்னை வந்து பௌத்தம்னா என்ன, நாக்பூர்னா என்னன்னு எனக்கு அறிமுகப்படுத்ததே மாஸ்டர் தான். இந்த மாதிரி சமுதாயத்துல இவ்வளவு பிரச்சனை நடக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. மாஸ்டர்லாம் நீ வெளியே போனாதான் நிறைய விஷயம் கத்துக்க முடியும்னு சொல்லியிருப்பாரு. மாஸ்டர் சொல்லுவாரு, வெளியே எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீ வீட்டுல வந்து இங்க வந்து எந்த பிரச்சனையும் தெரியாம நீ வாழ்ந்துட்டு இருக்க, வெளியே போனாதான் நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது தான் தெரியும் அங்க என்னென்ன பண்றாங்க, என்ன அரசியல் பண்றாங்கன்ட்டு இப்ப தெரியுது. நம்ம என்னதான் திறமையா இருந்தாலும் நம்மளை தூக்கி ஓரமா வச்சு நம்மளை அடிமையா தான் வச்சிருப்பாங்க. வேலைக்கு போகும்போது தான் நிறைய விஷயம் வந்து இது மறைமுகமான தாக்கம்லாம் நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து அப்பதான் வந்து உணர முடியுது. இப்போ இது மாதிரி விஷயம்லாம் எப்படின்னா, இதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு மதம் எப்படி இருக்கு, அதோட கட்டுப்ப கோப்பு எப்படி இருக்கு, அதுல வந்து நம்மளை எப்படியெல்லாம் நம்மளை ட்ரீட் பண்றாங்கன்னும் போது அது ஒரு அந்த விஷயத்துக்கு போகும்போது அந்த அடிபடும் போது தான் அந்த விஷயம் வந்து அதிகமா பாதிப்பு கிடைக்கும். இப்போ அதுல இருந்து நம்ம எப்படியெல்லாம் மீண்டு வரணும் அப்படின்னா பௌத்தம் தான். பௌத்தம் வந்து சமத்துவத்தான மதம். அதுல வந்து உன்னை அறிவை வந்து தூ சிந்திக்கிற விஷயம் தான் அதிகமா இருக்கும். எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கு அது போக வேண்டிய வழிமுறையே அதுல இருக்காது. அப்படின்னும் போது அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு நடக்கும்போது நம்ம வந்து நிம்மதியா அமைதியாவும் இருக்கலாம். நம்ம சமுதாயத்துக்கு நிறைய விஷயத்தெல்லாம் செய்யறதுக்கான சிந்தனையா நிறைய உருவாக்குறது வந்து பௌத்தம் தான் அப்படின்னு நான் நிறைய விஷயம் வந்து நான் கத்துக்கினேன்.